அனைவருக்கும் வணக்கம். tnpsc group four எக்ஸாமுடைய தமிழ் வினாக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட வினாக்கள் வந்து வெளியிலேருந்து எடுத்திருக்காங்க. கல்வெட்டுகள்லையோ ஓலைச்சுவடிகள்லையோ அகராதிகள்லையோ நிகண்டுகள்லையோ நம்ம தேடி தேடி படிக்க வேண்டியிருக்கு. ஒரு முனைவர் பட்டம் வாங்கின ஒரு ப்ரொஃபஸர் கூட இதை வந்து நமக்கு கிளியராக எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணக்கூடிய அளவில் எக்ஸாம் கிடையாது. ஈவன் கேள்வித்தாள் எடுத்தவங்களே வந்து எக்ஸாம் எழுதினா கூட கிளியர் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. இது எல்லாமே எக்ஸாம் நடந்த நாள்லேருந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இருந்தாலுமே tnpsc இதுக்கு தெளிவான ஒரு அறிக்கையோ தெளிவான ஒரு தகவலோ சொல்லாமல், இல்லை பாடத்திட்டத்திலிருந்து தான் நாங்கள் கேள்வி எடுத்திருக்கோம், திரும்ப திரும்ப அதை தான் பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க. சிலபஸை தாண்டி வெளியே கொஷின் இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படின்லாம் ட்விட்டரில் போட்டிருந்தாங்க. ஈவன் tnpsc மெம்பர் நீங்கள் பேசின அந்த இன்டர்வியூ கேட்டிருந்தாலும் தெரிஞ்சிருக்கும், அவங்க என்ன மாதிரியான விளக்கங்களை கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான பதில்களை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோ தெளிவாக எவ்வளோ பொறுமையாக வந்து எல்லா விதமான தகவல்களையும் பதிவு செஞ்சாலும் தமிழ் வினாக்கள் நாங்கள் பாடத்துக்குள்ளே தான் எடுத்திருக்கோம். அப்போ அதுக்கான சோர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளை தான் நீங்கள் தான் தேடி படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, தேடி படிக்கணும், எங்கே படிக்கணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கான பதில் தெளிவாக கிடையாது. அப்போ இதுக்கு முன்னாடிலாம் வினாத்தாள்கள் இப்படி தான் இருந்துச்சுன்னா அதுக்கும் பதில் கிடையாது. தெளிவான பதில் இல்லாமல், அதே போல் பதில் மட்டும் இல்லை அப்படின்றத தாண்டி இனி வரக்கூடிய தேர்வுகளுக்கு இல்லை இந்த தேர்வுலேயே மறுபடியும் ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணும்போது நமக்கு எப்படி கொஷின் பேப்பர் அமையும், இந்த கேள்வி வினாத்தாள்கள் எப்படி இவங்க எடுத்திருக்காங்க, எதுக்காக இப்படி எடுத்தாங்கன்ற ரீசனே தெரியாமல் நம்ம மறுபடியும் அடுத்த தேர்வுக்கு படிக்கிறத விட முதல்ல நமக்கு உரிமைக்காக நம்ம இதை கேட்டே ஆகணும். ஸோ நடராஜ் சார் பார்த்தீங்கன்னா அவருடைய சேனலை அப்டேட் பண்ணியிருப்பார், மதுரையில் போராட்டம் நடைபெறுது அப்படின்ட்டு. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே கலந்துக்கோங்க. எக்ஸாம் எழுதின எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய புக்கு படிக்கிறோம், தமிழ் நியூ புக்காக இருக்கலாம், ஓல்டு புக்காக இருக்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் நிறைய படிக்கிறோம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி வெளியில் போயிட்டு எங்கெங்கேயோ தேடி ஒரு அஞ்சு கேள்விகளுக்கு நம்ம ஒரு ஐயாயிரம் பேஜஸ் தேடி படிக்கணும் அப்படின்னா எப்படி அதுலேருந்து திரும்ப கேட்பாங்களான்றதும் தெரியாது. ஸோ அதனால் நம்மளுடைய உரிமையை நம்ம தெளிவாக கேட்கணும். அதே போல் இது அனுமதி பெற்ற ஒரு போராட்டம். எக்ஸாம் எழுதின எல்லாருமே திரும்பவும் ரீ எக்ஸாம் வேணும், மறுதேர்வு, திரும்பவும் நமக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னா, ஏன்னா தமிழில் இருக்கக்கூடிய வினாக்களே இவ்வளோ சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. திரும்ப திரும்ப வரக்கூடிய தேர்வுகளை எதுவுமே நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியாமல் போயிடும். அப்போ எதுக்கு படிக்கிறோம், என்ன நோக்கி எக்ஸாம் எழுத போகிறோம், மொத்தமாக போய் எழுதுகிறோம், லக்கில் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி போயிடும். ஸோ முடிஞ்ச வரையும் படிக்கக்கூடிய எல்லாருமே வந்து இந்த போராட்டத்தில் கலந்துக்கோங்க. அதே போல் மெயின்ஸ் தேர்வு வந்து தமிழ் எழுதுனா தான் பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு, அதுவுமே சார் மென்ஷன் பண்ணியிருப்பார். வரக்கூடிய இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலைல பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரையும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எக்ஸாம் எழுதுனவங்க, இனிமே எக்ஸாம் எழுத போகிறவங்க, புதுசாக எக்ஸாம் எழுத உள்ளே வரவங்க, இல்லை சார் இனிமேல் தான் நான் முடிச்சுட்டு எக்ஸாம் காலேஜ்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் எழுதலான்னு வரேன், tnpsc உள்ளே வரேன் அப்படின்னாலும் மறக்காமல் கலந்துக்கோங்க. இடம் வந்து நோட் பண்ணிக்கோங்க, Palanganatham ring road Nataraj theatre பக்கத்தில் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே. ஒருவேளை உங்களால் நேரில் போய் போராட்டத்தில் கலந்துக்க முடியல அப்படின்னா இந்த கியூஆருக்கு ஸ்கேன் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை தருவீங்க, ஃபினான்சியல் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இதுதான் ஃபுல் டீட்டெயில்ஸ். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி சாருமே நிறைய வீடியோக்களை இன்ஸ் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். எல்லாருமே நிறைய பேர் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, நிறைய சேனல்லையும் பேசியிருப்பாங்க.
ஸோ மறக்காமல் மதுரை பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே முடிஞ்ச வரலையும் ட்ராவல் பண்ணியாவது போராட்டத்தில் கலந்துக்கோங்க. ஜிபே நம்பரும் ஒருவேளை உங்களால் நேரில் போயிட்டு சப்போர்ட் பண்ண முடியல அப்படின்னா இந்த ஜிபே நம்பருக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க. உங்களால் முடிஞ்ச ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை அப்டேட் பண்ணுங்கள். உங்களால் போக முடியாமல் இதை வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த குரூப் ஃபோர்லேயோ தமிழ் வினாக்கள் எப்படி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த ஓலைச்சுவடியை தேடி படிக்கணும்னு சொல்ல முடியாது. இல்லை ஓலைச்சுவடியில் கேட்டாங்கன்னா அடுத்து கல்வெட்டில் கேட்பாங்க. இல்லை ஒவ்வொரு அஞ்சு கேள்விக்கும் நம்ம அகராதி, நிகண்ட நூல்கள், லெக்சிகன் இது எல்லாமே ஒவ்வொரு அஞ்சு வால்யூம், பத்து வால்யூம், பன்னெண்டு வால்யூம், பதிமூணு வால்யூம், ஒரு வார்த்தைக்கு ஒரு வால்யூமை தேடியெல்லாம் படிக்க முடியாது. பெரிய ஒரு வால்யூம் எடுத்து வந்து அதில் வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் படித்தாலே ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸ்கூல் புக்கில் இருக்கிறதே தலை சுத்தம். அதுவே இங்கே இருபது புக்கு இருக்குது. அதெல்லாம் தாண்டி வெளியில் போக வேண்டிய அவசியமே ஒன்றும் கிடையாது. இதிலும் கேட்ட கேள்விகள் கேவலமான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கேட்டால் தமிழில் வேறு வார்த்தைகள் இல்லையா, தமிழில் இன்னும் நுணுக்கங்கள் இல்லையா, தமிழில் சொல்வளம் இல்லையா, இனிமை இல்லையா, இந்த மாதிரி நம்ம தமிழை இன்னும் ஆழமாக படிக்கணுமா? தமிழ் tnpsc படிச்சிருந்தா பிஹெச் லெவல்லே படிச்சிருப்பான். அந்த லெவலில் தான் தமிழ் இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ்க்கும் இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ்க்கும் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. இதை தாண்டி ஒன்று தேவையா? தேவையே இல்லை. ஆனால் அவங்க வேறு ஏதோ ஒரு ஈகோ ப்ரூவ் பண்ணுறதுக்காக திரும்ப திரும்ப இதையே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஈவன் தெளிவாக நம்ம சொன்னாலும் இப்படி தான் கேள்வி இருக்கணும், உங்கள் நாலேஜ் நீங்கள் வளர்த்துக்கணும். நிறைய முனைவர் பட்டம் வாங்கினவங்க எக்ஸாம் தான். அப்புறம் இதுக்கு பத்தாம் வகுப்பு தரம்னு ஒன்று, பத்தாம் வகுப்பு தரம்ன்றதை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான வினாத்தாள் இருக்கணும். இல்லை எல்லாருமே படித்தவங்க அதில் யார் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க வர போகிறாங்க. இப்போ படிக்கிற யாருமே எங்கே போய் படிக்கணும்னு தெரியாமல் தான் இப்போ கேட்குறோம். எங்கேருந்து கேள்வி கேட்குறீங்க, இல்லை எது ரெஃபர் பண்ணும், எங்களுக்கு சோர்ஸ்னால் நான் படிச்சிடும் அப்படின்ற வேகத்தில் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அந்த சோர்ஸே நான் சொல்ல மாட்டேன். எங்கேயோ ஆதி காலத்துலேருந்து ஏதோ ஒன்று எடுத்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இருக்கக்கூடிய புத்தகம் இப்போ பிரிண்ட் ஆகி எங்கேயாவது இருக்குமான்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் அதுலேருந்து நான் எடுப்பேன், அதையே ஸ்கேன் பண்ணி தான் நாம் வச்சுருப்போம். அதையே நான் எங்கேயாவது களஞ்சியத்துலேருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஸோ சோர்ஸ் என்ன அப்படின்றத tnpsc தெளிவாக சொல்லணும். சும்மா சிரிச்சுட்டே வந்து ஆஹா அப்படின்ற மாதிரி பதில் சொல்கிறதெல்லாம் வந்து ஒன்றுமே ஏற்றுக்க முடியாத விஷயங்கள். மாணவருடைய மனநிலையிலிருந்து கொஞ்சமாவது யோசிக்கணும். இந்த வினாத்தாலை நம்ம ஃபேஸ் பண்ண முடியுமா? tnpsc இப்படி ஒரு வினாத்தாள் கொடுக்கும்போது ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கணும். இது வந்து கிறுக்குத்தனமான ஒரு வினாத்தாளாக இருக்குது. நான் இப்படி போனால் நான் அப்படி வருவேன், இப்படி போனால் அப்படி வருவேன், சிலபஸை மாற்றுவேன், அதை மாற்றுவேன், இதை மாற்றுவேன், குரூப் டூ மாற்றுவேன். இப்போ சம்மந்தமே இல்லாமல் இங்கிருந்து தமிழையும் தூக்கிட்டாங்க. பட் அது வேறு. பட் இருந்தாலும் நமக்கு தெளிவாக ஒன்று ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்டில் அவங்க ஸ்டாண்டர்டாக இருந்தாங்கன்னா நம்ம படிச்சுட்டு வேலைக்கு போக போகிறோம். நம்ம ஏன் கேட்க போகிறோம்? நமக்கு வேறு வேலை இல்லையா? வேலை வேலை இல்லையா? tnpsc கேள்விக்கு தான் நமக்கு வேலையா? வேறு வேலை இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது group four எக்ஸாமுக்குன்னு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஈவன் பழைய சிலபஸை மாற்றிட்டு புது சிலபஸ்னு ஒன்று கொடுத்தாங்க. ஈவன் நிறைய பேர் வந்து பழைய சிலபஸே இருந்தால் போதும் சார், நல்லா படிச்சு நான் மார்க் வாங்கியிருப்பேன், ஏன்னா அதில் நிறைய படித்தேன், ஆனால் கேள்வி வந்துருச்சு, ஆனால் இவங்க கிறுக்குத்தனமாக இப்போ கேள்வி இப்படி கேட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு தான் எல்லாருடைய வாதமாகவும் இருக்குது. ஆனால் அதுக்கு சரியான ஒரு பதில் சொல்லாமல் நாங்கள் பாடத்தில் தான் எடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு பதில் எந்த வகையிலையும் ஏற்கத்தக்கதாக அல்ல. இதுக்கு tnpsc பதில் சொல்லணும், கண்டிப்பாக ரீ எக்ஸாம் வச்சே ஆகணும் அப்படின்றத நம்ம பதிவு பண்ணுறது இந்த போராட்டத்தின் மூலமாக பதிவு பண்ணணும். நீங்கள் எல்லாருமே போராட்டத்தில் கலந்துக்கோங்க.
மறுபடியும் இடத்த நோட் பண்ணிக்கோங்க. இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலைல பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரலையும் Palanganatham ring road Nataraja theatre அருகில். ஒருவேளை உங்களால் நேரில் போக முடியல அப்படின்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க. ஜிபேவில் நீங்கள் உங்களுடைய அமௌண்ட் என்ன ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.